பல நோய்களுக்கு நாம் உட்கொள்ளும் மருந்துகள் அனைத்தும் தாவரங்களையே அடிப்படையாக கொண்டுள்ளன. மருத்துவ தாவரங்கள் நிறைந்த தாவரங்கள் நாம் மூலிகை மூலிகை என்று சொல்கிறோம். தற்காலத்தில் தாவரங்களிலிருந்து பெறப்படும் மருந்துகளுக்கு நல்ல வரவேற்பு உள்ளது. உலகமெங்கும் தாவரங்கள் மருத்துவ பயன்கள் குறித்து ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. நம் இந்திய நாட்டில் மிக பழங்காலத்திலிருந்தே தாவரங்களை பயன்படுத்தி பல வகை நோய்களை குணப்படுத்தி வருகின்றனர். மூலிகைகள் காடுகளிலும் மலைகளிலும் இயற்கையாகவே வளர்கின்றன. நமது ஊர்களிலும் குப்பை மேடு சாலையோர புதர்களிலும் கூட தானாகவே வளரும் மூலிகைகளை காணலாம். நம் முன்னோர்கள் உணவே மருந்து என்றார்கள். உண்ணும் உணவில் மருத்துவ குணமிக்க தாவரங்களை தேவையான அளவு சேர்த்து கொண்டாலே போதும், நோய்களிலிருந்து நலமுடன் நாம் வாழலாம். சில மூலிகைகளுடைய பயன்களை இப்பொழுது நாம் காணலாம். முதலாவதாக தூதுவளை. சளித்தொல்லை, கோழை அகற்றும், மார்புச்சளி நீங்கும், உடல் பலம் தரும். இதுதான் தூதுவளை, பார்த்து கொள்ளுங்கள். இதனுடைய பயன்கள் சளித்தொல்லை, கோழையை அகற்றும், மல மார்புச்சளி நீக்கும், உடல் பலம் பெறும். இரண்டாவதாக கீழா நெல்லி. மஞ்சள் காமாலை நோயை தீர்க்கும் அற்புதமான கனி. இன்று யாரும் இதை கண்டு கொள்வதே கிடையாது. அடுத்ததாக வேம்பு. கிருமிநாசினி, குளிர்ச்சி தரும், வயிற்றுப்பூச்சிகளை நீக்கும் அற்புத மூலிகை. இதில் எத்தனை பேர் நாம் அறிகிறோம்? நோயின்று வந்துவிட்டாலே உயரமாக எழுப்பிய மலைச்சிகரமாக மருத்துவமனை நோக்கி ஓடுகிறோம். அடுத்ததாக நெல்லி. வாய்ப்புண்ணை குணப்படுத்தும் குளிர்ச்சி தரும் நெல்லிக்காய். அடுத்து துளசி. சளி கோழை அகற்றும், காய்ச்சலை நீக்கும் துளசி. காய்ச்சல் வந்தவர்களும் துளசியை நன்றாக மென்றாலே போதும், மருத்துவமனை பக்கம் செல்ல தேவையில்லை. அடுத்ததாக கற்பூரவள்ளி. வியர்வை பெருக்கும், கோழை அகற்றும், காய்ச்சலை நீக்கும் கற்பூரவள்ளி. அதிக வெறும் வியர்வை உருவாக்கும், கோழை அகற்றும், காய்ச்சலை நீக்கும். அப்படி வியர்வை வரும்போது மனித உடலில் இருக்க பல தீயவை வெளியேறும். வியர்வை என்பது மனிதனுக்கு அன்றாட வெளியேற வேண்டிய ஒன்று. அந்த அளவுக்கு உடல் உழைப்பும் அவசியமான ஒன்று. நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? அடுத்து வயிறு தொடர்பான நோய்களை நீக்கும் வசம்பு. வசம்பை உணவில் சேர்த்தது அவசியம். இதனை சேர்த்து கொள்ளும் போது வயிறு தொடர்பான அனைத்து நோய்களும் நீங்கும். அடுத்து மஞ்சள். இது கிருமி நாசினி மற்றும் அழகுபடுத்தலில் பயன்படுத்தப்படுகிறது. பலரும் மஞ்சள் முகத்திற்கு அழகு என்று மட்டும் நினைக்கிறார்கள். பட் ஆனால் இது ஒரு கிருமி நாசினி என்பது உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? பிரண்டை. பிரண்டையானது பசியை தூண்டி செரிமானமின்மையை நீக்கும் அற்புதமான மூலிகை பிரண்டை. இது பசியை உருவாக்கும். பிள்ளை தனக்கு பசிக்கவில்லை, சாப்பிடவே முடியவில்லை என்று இருப்பார்கள். அவர்கள் பிரண்டை உணவில் சேர்த்து கொண்டால் நல்ல பசி உருவாகும். இஞ்சி செரிமான கோளாறுகளை நீக்கும், நன்றாக செரிமானம் செய்ய வைத்து உடனடி ஆறுதலை வழங்கும். மிளகு தொண்டை கரகரப்பை நீக்கும் அற்புதமான மூலிகை மிளகு.
மிளகு சேர்த்து கொண்டால் தொண்டை கரகரப்பு முழுமையாக அகன்றுவிடும். அடுத்ததாக சக மாணவர்களோடு கலந்துரையாடும் உங்களுடைய சுற்றுப்புறத்தில் உள்ள தாவரங்களை உணவு, மருத்துவம் மட்டுமில்லாமல் நன்மை பலவற்றிற்கும் தெரிந்து கொள்வது அவசியமான ஒன்று. பூக்களும் வாசனை பொருள்களும். ரோஜா, அல்லி, மல்லிகை என்று அழகுமிக்க பூக்களுக்கு ஆசைப்படாதவர்கள் இருக்க முடியுமா? குளியல் சோப்பு, முகத்துக்கு பூசும் பவுடர், வாசனை திரவியம் போன்ற அழகு சாதன பொருட்கள் தயாரிப்பில் மலர்களுக்கு முக்கிய இடம் உண்டு. நறுமணப் பொருள்கள் என்ன மணம் என்று பல நேரங்களில் நாம் சமைக்கும் பொழுது கூறுவது உண்டு. சமைக்கும் பொழுது கூறுவது உண்டு. காரணம், தாவரங்களின் பல பகுதிகளில் இருந்து பெறப்படும் பொருள்கள் நறுமணப் பொருள்களாக பயன்படுகின்றன. உணவுப் பொருள்களுடன் நறுமணப் பொருள்கள் சேர்ப்பதால் உணவுக்கு நறுமணம், வண்ணம் கிடைக்கின்றன. நறுமணப் பொருள்கள் உணவு உட்கொள்ளும் அளவினையும் உணவு செரித்தல் வீதத்தையும் அதிகரிக்கின்றன. தாவரங்களின் இலை, தண்டு, பூ முதலிய பல பகுதிகள் நறுமணப் பொருள்களாக பயன்படுகின்றன. சில நறுமணப் பொருள்கள் மருந்தாகவும் பயன்படுகின்றன. சுக்கு, புதினா, வெந்தயம் போன்றவற்றை மருத்துவ குணம் நிறைந்தவை. சாதாரண சளி, காய்ச்சல், வயிற்று வலி போன்றவற்றிற்கு இவை மருந்தாக பயன்படுகின்றன.
சரி, தலை சோறு சார் அடுக்கால.
மஞ்சள், கிராம்பு.
ஏம்.
சில நறுமணப் பொருள்கள் மருந்தாகவும் பயன்படுகின்றன. சுக்கு, புதினா, வெந்தயம் போன்றவை மருத்துவ குணம் நிறைந்தவை. சாதாரண சளி, காய்ச்சல், வயிற்று வலி போன்றவற்றிற்கு இவை மருந்தாக பயன்படும். மஞ்சள், கிராம்பு போன்றவை நுண்ணுயிர் எதிர்ப்பொருளாகவும் கிருமி நாசினியாகவும் செயல்படுகின்றன. இந்தியாவின் நறுமணப் பொருள்களின் தோட்டம் என்று அழைக்கப்படுவது கேரளா. உங்களில் எத்தனை நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? நறுமணப் பொருள்கள் பயன்படும் தாவரங்களின் பாகங்கள்: விதை, வெந்தயம், சோம்பு, கடுகு. தரைக்கீழ் தண்டு தாவரங்கள்: சுக்கு, இஞ்சி, மஞ்சள். காய், ஏலக்காய். பழம், மிளகு, மரப்பட்டை, பட்டை, இலை, புதினா, பூமொட்டு, கிராம்பு முதலியன. தரைக்கீழ் தண்டு: இஞ்சி, மஞ்சள் போன்ற தாவரங்கள் தண்டுப்பகுதி தரைக்கு கீழ் உள்ளது. இது உணவை சேமிக்கும் வேலையை செய்கிறது. நார்த்தாவரங்கள்: ஆடை, சணல், கயிறு.
ஆகியவற்றை தாவரங்களை நமது பருத்தி ஆடை பருத்தி செடி தந்த பரிசு. கயிறு தேங்காய் நாரிலிருந்து பெறப்படுகிறது. சாக்குப்பை தயாரிக்க பயன்படும் நார் சணல் ஜூட் என அழைக்கப்படும் தாவரங்கள் பெறப்படும். இதை தவிர த தலையணை, மெத்தை, பாய் விரிப்புகள் போன்றவற்றிலும் நார்த்தாவரங்கள் பயன்படுகின்றன. மேலும் துணி நெய்ய, வலை பின்ன கைவினைப் பொருள்களும் தயாரிக்க நார்கள் பயன்படுகின்றன. தாவரத்தின் எப்பகுதியிலிருந்து நார்கள் கிடைக்கின்றன என்பதன் அடிப்படை நார்கள் வகைப்படுத்துகின்றன. நார் என்பது தாவரங்களிலிருந்து பெறப்படும் நீண்ட மெல்லிய உறுதியான இழையாகும். நார்த்தண்டுகள் வாழை நார் தண்டு பகுதி நார் போன்ற தாவர தண்டு பகுதியிலிருந்து பெறப்படுகின்றன. தெரிந்து கொள்வோம். தாவரம் இன்றைய உலகில் நாருக்கு மட்டுமின்றி வேறு சில பயன்பாடுகளுக்காகவும் வளர்க்கப்படுகின்றன. இத்தாவரத்தில் எண்பத்தைந்து சதவீதம் செல்லுலோஸ் உள்ளதால் இது உயிரி நெகிழி பயோபிளாஸ்டிக் தயாரிப்பில் பயன்படுத்தப்படுகிறது. உயிரி நெகிழி மண்ணில் மக்கும் தன்மையுடையது பயோபிளாஸ்டிக். பயோபிளாஸ்டிக்கிற்கும் பிளாஸ்டிக்கும் வித்தியாசம் உண்டு. இலை நார்கள் கற்றாழை, அன்னாச்சி போன்ற தாவரங்கள் இலைகளிலிருந்து நார்கள் எடுக்க பயன்படும். இவை இலை நார்கள் எனப்படும். இதுதான் சோற்றுக்கற்றாழை, அன்னாச்சி. இதிலிருந்து இலை நார்கள் எடுக்கப்படுகின்றன. மேற்புற நார்கள் விதைகள் மேற்புறத்தில் இருந்து பெறப்படும் நார்கள் மேற்புற நார்கள் எனப்படும். எடுத்துக்காட்டாக பருத்தி, தேங்காய், லவங்கம், பஞ்சு முதலியன. நார்களால் செய்யப்பட்ட பத்து பொருட்களின் பெயர்களை எழுதி வரலாமா? கட்டுமான வேலையின் தாவரங்கள் வீடு கட்டவும், நம் வீட்டில் உள்ள கதவு, சன்னல், மேசை, நாற்காலி போன்ற மரச்சாமான்கள் தயாரிக்கவும் மரப்பட்டைகள் பயன்படுத்தப்படுகின்றன. அடுத்து தேக்கு கட்டுமான மரச்சாமானங்கள், பலா கட்டுமானம் மற்றும் பழங்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது. யூக்கலிப்டஸ் என்பது தைலம் மற்றும் காகித தயாரிப்பில் பெருமளவில் பயன்படுத்தப்படுகிறது. பல்வேறு வகையான கட்டுமான பணிகளுக்கு பயன்படுத்தப்படும் தாவரப்பகுதி மரக்கட்டை எனப்படும். தாவரத்தின் கருமையான மையப்பகுதி வன்கடை வன்கட்டை எனப்படும். தாவரத்தின் மென்மையான வெளிப்பகுதி மென்கட்டை எனப்படும். சாஃப்ட் பார்ட் மென்கட்டை, ஹார்டன், சாஃப்டன். மென்கட்டை தாவரத்தின் நீரினை, அதாவது சாஃப்ட் மென்மையான கடத்த உதவும். வன்கட்டை தாவரங்களுக்கு வலிமையும் கடினத்தன்மையும் உறுதியையும் அளிக்கிறது. வன்கட்டை மென்கட்டையை விட அதிக உறுதியானது. பூஞ்சைகள், கரையான்கள் மற்றும் துளையிடும் பூச்சிகள் வன்கட்டை பெரும்பாலும் சிதைப்பதில்லை. வன்கட்டையில் பிசின், ரெசின், ஈரப்பால், எண்ணெய் முதலியன காணப்படுவதால் வன்கட்டை கடினமான பூஞ்சை மெல்லிதாக இருக்கும். மா என்பது கட்டுமானம் மற்றும் பழங்களுக்கு பயன்படுவது. லவங்கம் லவம் என்பது தீப்பெட்டிக்கு, தீக்குச்சி, சிறு பொம்மைகள், பஞ்சு மெத்தை, தலையணை போன்றவை செய்ய பயன்படுத்தப்படுகிறது. தென்னை மரமானது கூரை வேய்தல், கட்டுமானம், இளநீர், தேங்காய்.
பூஞ்சைகளும் கரையான்களும் மென்கட்டையை அதிக அளவில் சிதைக்கின்றன. இயற்கை தந்த பரிசு தாவரங்கள். செடி, கொடி, மரம் இவை அனைத்துமே நமது வாழ்க்கைக்கு இன்றியமையாதவை. நமது அடிப்படை தேவைகளுக்கான உணவு, உடை, இருப்பிடம் ஆகியவற்றை அளிப்பதில் தாவரங்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. மழை பெய்ய காடுகள் தேவை. மரங்கள் காற்றை தூய்மையாக்குகின்றன. இது பாருங்கள், வில்லோ மரம் விளையாட்டுப் பொருட்கள், கிரிக்கெட் மட்டை செய்ய பயன்படுத்தப்படுகிறது. கருவேலம் மரம் மாட்டு வண்டியின் பாகங்கள் செய்ய பயன்படுத்தப்படுகிறது. சந்தன மரம் சந்தனம், கலைப்பொருள்கள், மரப்பொருள்கள் செய்ய பயன்படுகிறது. அடுத்து மல்பெரி, டென்னிஸ், ஹாக்கி மட்டைகள் செய்ய பயன்படும் தாவரம் மல்பெரி ஆகும். அடுத்து பைன் மரம். பைன் மரமானது ரயில் படுக்கைகள், படகுகள் செய்ய பயன்படுத்தப்படுவது பைன் மரமாகும். எனவே மரங்களை அழிப்பது எவ்வளவு பெரிய தீங்கு என்பது புரிகிறதா நமக்கு? படிப்பதோடு விட்டுவிடாமல் வீட்டில் காய்கறி தோட்டம் அமைப்பது, பள்ளியில் மரக்கன்றுகள் நடுவது போன்ற பயன்பாட்டு செயல்பாடுகளில் நம்மை பயன்படுத்தி கொள்வோம். உங்கள் ஊரில் அதிகம் காணப்படும் செடி, கொடி, மரங்களின் பெயர்களை பட்டியலிடுங்கள் காணலாம். தொடர்ந்து செய்வோம். நமது வீட்டில் மரம் வளர்க்க இடம் இல்லாவிட்டாலும் கூட முயற்சி செய்தால் ஒரு சிறிய தோட்டம் அமைக்கலாம். ஒரு பழைய வாளியில் மண்ணை நிரப்பி கீரை, கொத்தமல்லி, தக்காளி, நமக்கு தேவைப்படும் சில மருத்துவ தாவரங்களின் விதைகளை விதைத்து வளர்க்கலாம். இது போன்ற ஒரு வீட்டுத் தோட்டம் அமைப்பு அந்த அனுபவத்தை பற்றி நாம் உரையாடுங்கள். நமது இது பற்றி எதனா கமெண்ட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஜப்பான், ரஷ்யா, கியூபா போன்ற நாடுகளின் வீட்டு மாடியில் திறந்த வெளியில் காய்கறி தோட்டம் அமைக்கிறார்கள். அதுபோல உங்கள் வீடு, பள்ளிக்கூடம், நண்பர் வீடு போன்ற இடங்களில் மாடியின் திறந்த வெளியை தேர்ந்தெடுத்து பூசணி, புடலங்காய், தக்காளி, பாகற்காய் என பயன்பெற்று பயன்பெறலாம். சில தகவல் துளிகள். தென்னாப்பிரிக்கா நாட்டிலுள்ள போப் என்ட்ரி என்னும் மரத்தில் நாற்பத்தேழு மீட்டர் சுற்றளவு தண்டுப்பகுதி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் லிட்டர் தண்ணீரை சேகரித்து வைத்துக் கொள்ளும் திறன் உடையது. அந்த மரத்தை நீங்கள் பார்த்ததுண்டா? பல மரங்களிலேயே நீண்ட காலம் விளைச்சல் தருவது ஆரஞ்சு மரம். இது நானூறு ஆண்டுகளுக்கு ஆரஞ்சு பழங்களை தருகிறது. தெரியுமா உங்களுக்கு இதன் அதிசயம்? மிகப்பெரிய பூ பூக்கும் தாவரம் ராப்லோசியா. இதன் விட்டம், பூவினுடைய விட்டம் ஒரு மீட்டர் ஆகும். செம்மரம் எனப்படும் ரெட்வுட் மரம் நூற்றி பதினஞ்சு மீட்டர் உயரம் வரை உலரும் வளரும் ஆற்றல் கொண்டது. ஒரு தர்பூசணி பழம் இருந்தால் அதிலிருந்து ஆறு லட்சம் தர்பூசணி செடிகளை பயிர் செய்து நூற்றி எண்பது டன் எடையுள்ள தர்பூசணிகளை பெறலாம். இதில் உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும் இதன் அதிசயம்? பாருங்கள், நாம் காணலாம். இதுதான் ரப்ஸ் ரப்லோசியா. அடுத்து போப் மரம், போபாப். இது செம்மரம்.
ஒரு சுவாரஸ்யமான தகவலை பார்த்தோம். பதிவு பிடித்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். அடுத்து நாம் காண இருப்பது மற்றொரு சுவாரஸ்யம். உண்மையிலே அறிவியல் எனக்கும் கற்க கற்க ஒரு ஆனந்தம். அறிவியலை வந்து நாம் விட்டு விலகிவிடக்கூடாது. மனிதனை காக்கும் அதிசயம். உண்மையில் இன்று நான் பல சுவாரஸ்யங்கள் பார்த்தோம், பல பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொண்டோம். அடுத்து.